Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அப்டேட்ல நம்ம தமிழக அரசு சார்பில் சொந்தமா வந்து தொழில் தொடங்க போற தொழில் முனைவோர்களுக்கு மானிய வட்டி விகிதத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா தொழில் கடன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லைங்க, பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து ஒரு தனிநபர் வந்து வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற வந்து சொல்றாங்க. இது வரைக்கும் எங்கேயுமே நம்ம பார்க்காத ஒரு ஸ்கீமை வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். நிறைய நபர்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியறது கிடையாது. தெரியாத திட்டத்தை பத்தி உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனலோட ஒரு முழு நோக்கமா வந்து இருக்குது. ஏகப்பட்ட ஸ்கீமை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், நெக்ஸ்ட் என்ன ப்ரொசீஜர் நம்ம வந்து மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய பேர் நல்லபடியாக வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி உதவித்தொகையை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்துல இருந்து பிசி எம்பிசி டிஎன்சியா இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்தமா நீங்க வந்து பிசினஸ் பண்ண போற ஒரு ஸ்டார்ட் அப் கேட்டகரியில இருந்தாலும் ஓகே, இல்ல நீங்க வந்து ஒரு என்டர்பிரனரா இருக்கிறீங்க, எனக்கு வந்து சொந்தமா வந்து ஒரு தொழில் தொடங்கணும், அதுக்கு ஆசை ஆசை இருக்குது, ஆனா முதலீடு பண்ற அளவுக்கு போதிய ஒரு வருமானம் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தாராளமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இந்த திட்டத்து மூலியமா நீங்க அப்ளை பண்றது மூலியமா கண்டிப்பா உங்களால வந்து பிசினஸ் அப்படிங்கறத வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். ஸோ இந்த திட்டத்தை பத்தி முழுமையா நம்ம வந்து இதுல வந்து பார்க்க போறோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்ப நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறது யாருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை சார்பில் பிசி எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் வந்து இது வந்து கொடுக்குறாங்க. இப்போ எப்படி வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தாட்கோன்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த தாட்கோல இருக்கக்கூடியவங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் அப்படிங்கிற வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் வந்து பிசி எம்பிசி டிஎன்சி கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம தமிழக அரசு சார்பில் வந்து கடன் உதவி வந்து அளிக்கிறாங்க. அந்த விதத்துல தனிநபர் கடன் திட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சிறு தொழில் வியாபாரம் செய்ய தனிநபர்களுக்கு வந்து கடன் உதவி வந்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் வாங்கின உடனே வந்து உடனே நாங்க வந்து பே பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. திருப்பி செலுத்தும் காலம் அப்படிங்கிற வந்து மூணு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்க வந்து ரிட்டர்ன் வந்து ரீபேமெண்ட் வந்து பண்ணா போதுமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு உண்டான தகுதிகள் என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்றது, அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்மளுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக இதுல வந்து பார்க்க போறோம். இந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறத சொல்றாங்க. குடும்பத்துல ஒரு பீப்புளுக்கு மட்டும்தான் இது வந்து பொருந்தும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பயனாளிகள் வந்து மாநில அல்லது மத்திய பட்டியலில் உள்ளபடி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பினராக வந்து இருக்க வேண்டும். இப்போ நீங்க பிற்படுத்தப்பட்டோரா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கணும். அது இருந்தால் மட்டுமே வந்து அப்செட் ஆகும். சரிங்களா? ரெண்டாவது வந்து குடும்பத்தோடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது மூணு லட்சத்துக்கு மிகாமல் வந்து இருக்கணும். உங்களுடைய ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் அப்படிங்கிறது மூணு லட்சத்துக்கு கம்மியா இருக்கணும், அதுக்கு மேல போயிடக்கூடாது அப்படிங்கிற சொல்றாங்க.
பயனாளியோடைய வயது வரம்பு அப்படிங்கிற பார்க்கும்போது அப்ளிகேண்டோட ஏஜ் வந்து பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபலருமே இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த ஒரு கடன் உதவி அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதுக்கு எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், யாரை போய் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எங்கேயுமே யாருக்கிட்டையும் போக தேவையில்லை. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு உண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இது ஒரு ரெண்டு காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுங்க. இதை எப்படி வந்து ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் பின்னாடி வந்து அட்டாச் பண்ணணும், யாருக்கிட்ட போயிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து இந்த வெப்சைட்லேயே ஃப்ரீயாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் திருவா திருமதியா அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல போட்டுட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய வீட்டு நம்பரு, உங்களுடைய ஸ்ட்ரீட் நேம், உங்களுடைய அட்ரஸ் வித் வந்து உங்களுடைய பின்கோடோட இந்த இடத்துல எழுதிக்கோங்க. எழுதிட்டு பெறுநர் அப்படிங்கிற இடத்துல மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறு சிறுபான்மையினர் நல அலுவலர், சம்பந்தப்பட்ட வங்கிகள், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டாங்க. டிஃபால்ட்டா பெறுநர் வந்து ஐயா அப்படிங்கிற இடத்துல வந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் தனிநபர் கடன் பெறும் விண்ணப்ப விண்ணப்பம் செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நான் மேற்கண்ட விலாசத்தில் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து வசித்து வருகிறேன். நீங்க எத்தனை வருஷமா வந்து வசிச்சு வந்துட்டு இருக்கீங்களோ அந்த ஆண்டு இந்த இடத்துல போடணும். நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேஸ்ட் அப்படிங்கிறத இந்த இடத்துல போட்டுட்டு மிக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறு சிறுபான்மையினர் ஜாதியை சேர்ந்தவன், என்னுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு கம்மியா இருக்கிற மாதிரி போடுங்க. போட்டுட்டு ஆகும். எனது வயது இருபத்தி அஞ்சு ஆகும். நான் புதிதாக வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட் தொழில் வந்து செய்ய போறேன், இல்லை நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராசரி பிஸ்னஸ் பண்ண போறேன், ஸ்டேஷனரி பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நீங்க சர்வீஸ் கேட்டகரியா இருந்தாலும் ஓகே, இல்லை மேனுஃபேக்சரிங் நீங்கள் வந்து யூனிட் வந்து பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் ஓகே. கண்டிப்பாக இது ரெண்டுக்குமே உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா இதுக்கு வந்து ஃபண்ட் அப்படிங்கிற வந்து கொடுக்குறாங்க. ட்ரேடிங்காக இருந்தாலும் ஓகே, நான் ட்ரேடிங்காக இருந்தாலும் தாராளமாக உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இதன் மூலியமா வந்து கொடுக்குறாங்க லோன். சரிங்களா? போட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சிக்னேச்சர் போட்டுட்டு இந்த அப்ளிகேஷன் பின்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கும்போது நீங்க வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சிங்கிற ப்ரூஃப் பண்றதுக்கு உங்களுடைய ஜாதி சான்றிதழ், உங்களுடைய வருமான சான்றிதழ், உங்களுடைய இருப்பிட சான்றிதழ், திட்ட தொழில் அறிக்கை. அதாவது இப்போ நீங்க பண்ண போற பிசினஸ்க்கு வந்து கண்டிப்பா ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருப்பீங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு. இவ்வளோ அமௌண்ட் வந்து எனக்கு வந்து தேவைப்படுது, இவ்வளோ முதலீடு அப்படிங்கிறத நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போ இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். சம்பந்தப்பட்ட வங்கி கோரும் ஆவணங்கள், நீங்கள் வந்து உங்க க நீங்கள் எந்த பேங்க் பேங்க்ல இருந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் மேனேஜர் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டோடைய நகல், இது ஆறு காப்பியுமே பின்னாடி வந்து அட்டாச் பண்ணி நீங்க எங்க போயிட்டு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கும்போது உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் அந்த ஆஃபீஸ்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ப்ரோ, இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. எங்களுடைய பங்களிப்பு எவ்வளோ இருக்கும், கவர்மெண்ட் எவ்வளோ வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இது வந்து தனிநபர் கடன் திட்டம் அப்படிங்கிறதுனால தான் சிறுதொழில் வியாபாரம் செய்ய தனிநபருக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதிகபட்ச கடன் தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. கடன் பங்கு தொகை விபரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பில் உங்களுக்கு நிதி அப்படிங்கிறது வந்து எண்பத்தஞ்சு சதவிகிதம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம ஸ்டேட்டு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் சார்பில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்றாங்க. பயனாளியோடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து அஞ்சு சதவீதம். கண்டிப்பா நீங்க அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதமாவது நீங்க வந்து முதலீடு வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. இதுவுமே பண்ணாம நம்மளுக்கு வந்து லோன் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்போ ஒரு தொழில் பண்றதுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது, ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தொழில் தேவை பண்றதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த அஞ்சு லட்சத்துல நீங்க இந்த ஒரு ஐம்பதாயிரம் நாளும் நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா அதை அந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்டா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. மீதி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட நீங்க வந்து லோனா வந்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத இதன் மூலியமா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு உண்டான ஆண்டு வட்டி விகிதம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான், மந்த்லி கிடையாது. ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நீங்க வந்து லோன் வந்து இவ்வளவுதான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஏழு சதவீத வட்டி அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு, அதாவது ஒன்றரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க வந்து லோன் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பெர் ஆனத்துக்கு உங்களுக்கு வந்து போடுறாங்க. அதே மாதிரி அஞ்சு லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கும் எட்டு சதவிகிதம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருப்பி செலுத்தக்கூடிய காலம் பொறுத்த வரைக்கும் மூணுல மூணு ஆண்டு முதல் ஐந்து ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க பிசினஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விருத்தி அடைஞ்சு நல்லபடியா பிசினஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தாராளமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே நீங்க வந்து கட்டி முடிச்சுக்கலாம். சரிங்களா? இதான் வந்து அப்டேட்டு. ஸோ இப்போ இதுக்கு ப்ரொசீஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் போயிட்டு கொடுக்கணும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபீஸ், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பிசி அண்டு எம்பிசி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம்ங்கிற ஆஃபீஸ் வந்து கலெக்டரேட்டுக்குள்ள வந்து கேம்பஸ்குள்ள இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னா இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடலாம். இதுதான் வந்து ப்ரொசீஜரு. இது அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நம்ம என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்னா எம்எஸ்எம்இ கான்செப்ட்ல வந்து எம்எஸ்எம்இ லோன் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து கலைஞரின் அந்த க கனவு இல்லம் திட்டம், அதே மாதிரி வந்து கலைஞருடைய அந்த கைவினை திட்டத்துக்குலாம் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக அப்ளை பண்ணி அப்ரோச் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாமே அப்ளை பண்ணி எப்படி இன்டர்வியூக்கு வந்து போகணும், நீங்கள் என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து கவர்மெண்ட்ல லோன் வந்து அப்ளை பண்ணுறால டவுட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டால வந்து டிஎம் பண்ணுங்க. நம்ம சார்பில் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.